இருக்கு. இப்போ காலையிலேக்கு பீட்ரூட் அரைச்சி தோசை ஊற்ற போகிறோம். இங்கே பாருங்க மாவு, இது அரைச்ச பீட்ரூட்டு. இப்போ இந்த பீட்ரூட் எடு கொத்தி மாவில் கலந்துக்கணும். கொத்தியாச்சு. இப்போ வாங்க கொத்தியாச்சு. இப்போ நம்ம வாங்க கலக்கலாம். கலந்திங்கன்னா இப்போ பர்பிள் கலர் வரும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். நான் நெய் ஊற்றி சாப்பிடுவேன். பாருங்க கலர் மாறிடுச்சு. ஃபுட் கலரே போடாமல் நேச்சுரல் கலர். இதுமாரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தோசையை ஊற்றிடலாம் வாங்க. இப்போ நம்ம நெய் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நம்ம வெந்துருச்சு. நம்ம தோசையை திருப்பிக்கலாம் வாங்க. திருப்பியாச்சு நம்ம. இப்போ என்னோட காலை டிஃபன் ரெடி. சட்னி வச்சுக்கலாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.